பொதுவாக அத்திப்பழம் ரொம்ப இனிப்பாலாம் இருக்காது, ஒரு மாதிரி ஒரு சுவையற்ற நிலையில தான் இருக்கும், லேசான இனிப்பு சுவையோடு இருக்கும். அப்போ அந்த அத்திப்பழத்தில் தேனில் ஊற வைத்து அல்லது சர்க்கரை பாகில் ஊற வைத்த அத்திப்பழங்கள் தான் இன்றைக்கு வணிக ரீதியாக நமக்கு கிடைக்குது. அப்போ அந்த அத்திப்பழத்தை எடுத்து ஒரு தண்ணீரில் போட்டு ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் நம்ம ஊற வைக்கும்போது அதில் இருக்கக்கூடிய செயற்கையாக சேர்க்கப்பட்ட இனிப்பு சுவை மாறி போகும்போது, அதே போல் அத்திப்பழத்தை அப்படியே வாயில் போட்டு மெல்ல முடியாது, ரப்பர் மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை தண்ணியில் ஊற வச்சோன்னா மிருதுவான ஒரு நிலையை அதை அடையும் போது அதை சாப்பிடுவதற்கு மிகச் சுலபமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அத்திப்பழத்துடைய இன்னொரு மிக முக்கியமான ஒரு மருத்துவ குணம் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது, குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு. ஏன்னா நிறைய பெண் குழந்தைகள் இரத்த சோகை சார்ந்த நோயினாலும் இந்த இரத்த சோகை சார்ந்த நோயுடைய மற்றும் ஒரு மிகப்பெரிய வெளிப்பாடாக மாதவிலக்கு கோளாறுகளால் பாதிக்கப்படுறாங்க. அப்போ மாதவிலக்கு கோளாறுகள் ஏற்பட்டு மருத்துவர்கிட்ட போகும்போது அவங்க வந்து இரும்பு சத்து இருக்கக்கூடிய ஒரு சிறப்பை கொடுத்து இதை சாப்பிடுங்கம்பாங்க. சாப்பிடும்போது கொஞ்சம் சுமாராக இருக்கும், அப்புறம் பார்த்தா மீண்டும் பிரச்சனை. அப்போ அந்த சாப்பிடும்போது அந்த சிறப்பை சாப்பிட்டு இரும்பு சத்தை நம்ம சேர்க்கணுமா, அல்லது அத்திப்பழத்தை தினசரி உணவில் சேர்த்து இரும்பு சத்தை சேர்க்கணும்னா என்ன கேட்டால் அத்திப்பழம் தான் நல்லதுன்னு சொல்லுவேன்.